காபாவை ஒரு யானைப்படை அழிக்க வந்தபோது அவர்களை அல்லாஹ் அழித்தான். அவர்களின் சூழ்ச்சியை அறிந்து கொண்டு அல்லாஹ் அவர்கள் மீது பறவை கூட்டங்களை அனுப்பி வைத்தான். அந்த பறவைகள் சுடப்பட்ட கற்களை அவர்கள் மீது எறிந்தன. ஆதலால் அவர்கள் மென்று தின்ற வைக்கோலைப் போல் அவர்கள் ஆகிவிட்டன. அல் குர்ஆன் அத்தியாயம் நூத்தி ஐந்து ஒன்று முதல் ஐந்து. ஆதலால் மெக்கா உலகின் மிக பாதுகாப்பான இடமாக திகழ்கின்றது. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.